ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிக மிக ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி திதி, வராகி வழிபாடு செய்வதற்கு உண்டான அற்புதமான ஒரு நாள். நவராத்திரியின் ஐந்தாம் நாளும் கூட விளக்கு ஏற்றும் பொழுது இந்த ஒரு பொருளை விளக்கில் போட்டு ஏற்றுங்க. பணவரவு அதிகரிக்கும், வராகியின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும், குடும்ப கஷ்டம் தீரும். இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதத்தின் சாரதா நவராத்திரி நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு நவராத்திரியின் ஐந்தாம் நாள். இந்த ஐந்தாம் நாள் கூடுதலான ஒரு விஷயம், வராகி வழிபாடு செய்வதற்கு உண்டான பஞ்சமி திதி நாளைக்கு வந்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் தவறாமல் வெள்ளிக்கிழமையோடு இந்த வராகி வழிபாடு செய்யறது கூடுதல் விசேஷம். இத்தனை சக்திகள் ஒன்று கூடிய நாளில் நம்ம எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் கண்டிப்பாக நமக்கு கஷ்டங்கள் தீரும், செல்வ வளம் பெருகும். வெள்ளிக்கிழமையில் இந்த விஷயத்தை செய்தீங்கன்னா கண்டிப்பாக செல்வ வளம் பெருகும், மகாலட்சுமியின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நாளை 26/9/2025 பஞ்சமி திதி இருக்கின்றது. நவராத்திரியின் ஐந்தாவது நாள். இந்த நாளில் சுக்கிர பகவான் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் செய்வது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன். பஞ்சமி திதியோடு சேர்ந்து செய்தீங்கன்னா அது அதிகமாக கிடைக்கும். மகாலட்சுமி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வராகி அன்னையை நம்ம அலங்காரம் செய்து ரொம்பவும் அழகாக வீட்டில் வழிபாடு செய்யணுங்க. வராகி அன்னையனுடைய சிலை இருந்தால், படம் இருந்தால் இந்த அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கோங்க. நீங்கள் வராகி அண்ணனுடைய சிலை இல்லைம்மா, படம் இல்லைம்மா அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சொல்லக்கூடிய அந்த விளக்கு மட்டும் ஏற்றுங்க. அந்த விளக்கில் வராகி அன்னை ஆவாகனம் ஆயிடுவாள். கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம், வெள்ளி, வைரம் வாங்குகின்ற யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நீண்ட நாட்களாக கஷ்டம் இருக்குது, சண்டைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க, எதிரி தொல்லைகள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்களும் வராகி வழிபாடு பண்ணலாங்க. எல்லோருமே பண்ணலாம். பார்ப்பதற்கு உக்கிர தெய்வமாக இருப்பாள், ஆனால் குழந்தை உள்ளம் கொண்டவள் வராகி அன்னை. தாராளமாக அனைவருமே வராகி அன்னையை வழிபாடு பண்ணலாம். வீட்டில் வராகியினுடைய சிலை வைக்கலாமா, இல்லை வராகியினுடைய படம் வந்து வைக்கலாமா, நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. நீங்கள் தவறாமல் வைத்து வழிபாடு பண்ணலாம், தப்பே கிடையாது. இந்த நவராத்திரியில் நாளைக்கு ஐந்தாம் நாள் பஞ்சமி திதி வராகி வழிபாடு செய்வதற்கு உண்டான அற்புதமான ஒரு நாள். வராகிக்கு மிகவும் பிடித்த பொருள் அப்படின்னா துளசி இலை, மஞ்சத்தூள், ஏலக்காய், பச்சை கற்பூரம், இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் அலங்காரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. சிலை இருந்ததுன்னா.
அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏற்றுகின்ற விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நாளைக்கு செம்பருத்தி இலைகள் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதாவது வராகினுடைய படம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அனைவரும் இந்த ஒரு தீபத்தை வீட்டில் ஏற்றுங்க. அனைவரும் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை இந்த தீபம் அனைவரும் ஏற்றலாம். 5 அப்படின்ற எண்ணிக்கையில் செம்பருத்தி இலை எடுத்துக்கோங்க. ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துட்டு அதில் இந்த செம்பருத்தி இலையை வந்து வட்டமாக அடுக்கிக்கோங்க. அதற்கு நடுவில் ஒரே ஒரு அகல் விளக்கு வைத்துக்கோங்க. இந்த அகல் விளக்கிற்கு 5 பொட்டுகள், 5 மஞ்சள் பொட்டு, 5 குங்கும பொட்டு வைங்க. வராகினுடைய விக்கிரகம் வைத்திருந்தீங்கன்னா அழகாக அவர்களுக்கு நீங்கள் துணி உடுத்தி, பட்டு துணி உடுத்தி அலங்காரம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த விளக்கை வந்து வராகி அன்னையாக பாவித்து நான் சொன்ன அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி இலை இதெல்லாம் அந்த தாம்பூலத்தட்டில் போட்டுக்கோங்க. செம்பருத்தி இலைக்கு மேலே இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, வெறும் செம்பருத்தி இலை மட்டும் எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலை இல்லைம்மா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்றவங்க மருதாணி இலை எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வராகி அன்னைக்கு உகந்த ஒரு இலை தான். முக்கியமாக நாளைக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரு தீபம் அப்படின்றது நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா பசுநெய் தீபம் நாளைக்கு தவறாமல் ஏற்றணும். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் பொழுது 5 முக தீபம் ஏற்றினால் நல்லது. அகல் விளக்கில் சுத்தமான நல்லெண்ணெய்யோ இல்லைன்னா பசுநெய்யோ நீங்கள் ஊற்றி தீபம் ஏற்றலாம். இப்படி தீபம் ஏற்றும் பொழுது 5 முக தீபமாக ஏற்றினால் ரொம்பவும் நல்லது. அதாவது 5 பஞ்சு திரிகள் போட்டு அதை வந்து நீங்கள் 5 திசைக்கு ஒன்றாக தீபம் ஏற்றணும். அதாவது இது வந்து பஞ்ச தீபம், வராகி அன்னைக்கு ஏற்றக்கூடிய பஞ்ச தீபம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் வராகிக்கு உரிய முக்கியமான ஒரு எண் அப்படின்றது 5. இது இந்த நவராத்திரியின் 5ஆம் நாளில் வந்திருக்கிறது விசேஷம்னு இந்த பதிவின் ஆரம்பத்திலேயே நம்ம பார்த்தோம். நாளைக்கு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இதை அந்த விளக்கிற்குள்ள போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த அகல் விளக்கில் வராகி அன்னை கண்டிப்பாக ஆவாகனம் ஆயிடுவா. அந்த 5 ரூபாய் போட்டதுக்கு அப்புறமா சிறிது மஞ்சத்தூள் அதில் போட்டுடுங்க. இப்படி நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது வராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லலாம். எந்த மந்திரம் உங்களுக்கு தெரியுதோ அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி அன்னையே போற்றி, வஜ்ரகோஷம், வார்த்தாளி, இந்த மாதிரி நீங்கள் வராகியின் நாமங்களை நாளைக்கு சொல்லி வழிபாடு செய்தாலே மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மாதா லலிதாம்பிகைக்கு படைத்தளபதியாக இருந்தவள் வராகி அன்னை. அப்போ வராகி அன்னையை நம்ம கும்பிடும் பொழுது கண்டிப்பாக நமக்கு லக்ஷ்மியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமையோடு இந்த நவராத்திரியின் 5ஆம் நாள் வராகி வழிபாடு பஞ்சமி திதியோடு வந்திருக்கு. அவளுக்கு உரிய பானகம் வைங்க, மாதுளம் முத்துக்கள் வைங்க, அது கிழங்கு வகைகள் வைங்க, உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகளை வைத்து வழிபாடு பண்ணுங்க. பால் நெய்வேத்தியமாக வைக்கலாம், தேன் நெய்வேத்தியமாக வைக்கலாம், வெல்லம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். இந்த மாதிரியான பொருட்களை நெய்வேத்தியம் வைத்து சிவப்பு நிற மலர்கள், செம்பருத்தி, செவ்வரளி, ரோஜா, இந்த மலர்களை வராகி அன்னைக்கு நாளைக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷம் கண்டிப்பாக ஏற்படும், செல்வ வளம் ஏற்படும், கஷ்டங்கள் நீங்கும், ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்கும். இந்த பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி திதி, செல்வம் தரக்கூடிய அற்புதமான வெள்ளிக்கிழமை வழிபாடு நாளை அனைவரும் தவறாமல் பண்ணுங்க.
இந்த வழிபாடை எப்பொழுது செய்வது, முக்கியமாக இந்த 5 ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணுவது அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். இந்த வழிபாடை நீங்கள் நாளைக்கு இரவு நேரம் 8 மணிக்கு மேலே செய்யுங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தை விளக்கு தானாக குளிர்ந்த பிறகு நீங்கள் அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து துடைத்துட்டு பணம் வைக்கிற இடத்துல வைங்க. பணவரவு ஏற்படும். நன்றி, வணக்கம். ஓம் வாராகி தாயே போற்றி. வஜ்ர கோஷம் அனைவரும் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வராகியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் தெய்வீக எண்ணங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.